நண்பர்களே நீங்கள் இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கிறதற்கான காரணம் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் நீங்கள் தேடி வந்திருப்பீங்க இல்லையா ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைவடையும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மேன்மை அடைவதற்கான வழியை தெரிஞ்சிருப்பீங்க ஸோ மேனிஃபேஷன் அப்படிங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷனில் வரும் ஸோ அப்படின்னா என்ன அதை எப்படி நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் உங்களால் எதையும் உருவாக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன் கவனமாக கேளுங்க உங்களால் எதையும் உருவாக்கும் சக்தி ஏற்கனவே உங்களுக்குள்ள தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா நீங்கள் நம்பிதான் ஆகணும் அதை வெளிப்படுத்தும் நேரம்தான் இது இன்னைக்கு நான் சொல்ல போகிற இருபத்தாண்டு மணி நேரத்துக்குள்ளான எந்த ஒரு விருப்பத்தையும் எப்படி மனதின் சக்தியால் இருக்கலாம் என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம் இது மாயமில்லை இது யூனிவர்ஸோட இயற்கை சட்டம் லா ஆஃப் அட்ராக்ஷன் எண்ணங்கள் உணர்வுகள் நம்பிக்கை இவை எல்லாம் ஒன்னா சேர்ந்தா வாழ்க்கை மாற்றம் நிச்சயம் இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போது ஜஸ்ட் நார்மல் வீடியோன்னு பார்க்காம உங்க வாழ்க்கையோட திருப்புமுனை வீடியோன்னு நினைங்க சோ உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் வேணும் அப்படினா இந்த வீடியோவை முழுமையா எந்த ஒரு டிட்ராக்ஷனும் இல்லாம முழுமையா பாருங்க இப்போ உங்க கண்களை மூடுங்க ஆழமா மூச்சை இழுத்து மெதுவா விடுங்க இப்போ நீங்களே உங்களோட வாழ்க்கையை மாற்ற வர வழியில நிக்கிறீங்க எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்கிறாங்க ஆனால் சில பேருக்கு மட்டும் அதிசயம் நடக்குது அந்த வேறுபாடு என்னென்னு தெரியுமா அது அவர்களுடைய நம்பிக்கை இந்த நிமிஷம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களோட பேசுது அப்படின்னு அர்த்தம் அது சொல்கிறது என்னென்னா உன் மனம் உருவாக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை இதுதான் அது சொல்கிறது நீங்க தினமும் நினைக்கிறது யூனிவர்ஸ் கவனிக்குது அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்க தான் உங்களோட வாழ்க்கையோட எழுத்தாளர் நீங்க அதுல என்ன எழுதி இருக்கணுங்கிறது நீங்க தான் தீர்மானிக்கணும் லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் அதாவது ஈர்ப்பு விதி சக்தியின் சட்டம் அது சொல்றது ஒரே விஷயம்தான் நீ என்ன நினைக்கிறேயோ அதையே இருக்கிறாய் நீ பயம் நினைத்தால் பயத்தை ஈர்க்கிறாய் நீ நம்பிக்கையை நினைத்தால் நம்பிக்கையோடு சம்பவங்களை ஈர்க்கிறாய் உன்னுடைய மனம் ஒரு ரேடியோ டவர் மாதிரி நீங்க எந்த கவுன்சில டியூன் பண்றீங்க அப்படிங்கிறத தான் யூனிவர்ஸ் தெரிஞ்சுக்கிறது அதனால தான் சில நேரம் நீங்க சிந்திக்காமலேயே சில விஷயம் நடந்தது போல தோணும் அது நிஜம்தான் யூனிவர்ஸ் உங்களோட எண்ணங்களுக்கு பதில் தருது அதனால இது ஒரு சட்டம் போல புரிஞ்சுக்கோங்க இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல இது ஒரு எனர்ஜி மெக்கானிசம் உணர்ச்சி மற்றும் அதிர்வலை நம்மளோட உணர்ச்சிகள் தான் நம்மள மாற்றும் எனர்ஜி நாம நான் இதை பிரிவேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஒரு சந்தேகம் வரும் ஆனால் அது சாத்தியமா அப்படின்னு ஒரு சந்தேக ஃப்ரீக்குவன்சியை டவுட் பண்ணிரும் அதனால உங்க உணர்ச்சியை மாற்றணும் நம்பிக்கை நன்றி உற்சாகம் இந்த மூன்று வைப்ரேஷன்களும் லாவ் ஆஃப் அட்ராக்ஷனுக்கு உணவு மாதிரி ஒவ்வொரு நாளும் இரண்டு நிமிஷம் நீங்க உங்களுக்குள்ளேயே இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக்கோங்க நான் பெற தகுதியானவன் நான் தயாராக இருக்கிறேன் நான் ஏற்கனவே பெற்றுவிட்டேன் இந்த வரிகளை ஒரு மந்திர மாதிரி வேலை செய்யும் அதனால தினசரி உங்க மனசுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கோங்க இருபத்தி நாலு மணி நேர டெக்னிக் நடைமுறை மற்றும் வழிமுறைகள் ஹவர்ஸ் டெக்னிக ஆரம்பிக்கலாம் ஒன் டிசைன் கிளியர்லி தெளிவாக முடிவு பண்ணுங்க நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறது என்ன அதுக்கு முன்னாடி உங்க மனசு சின்ன சின்ன கேள்விகளால் தெளிவாக்கணும் அது என்னன்னா நான் ரொம்ப ஆவலோடு விரும்புவது என்ன அது எனக்கு வந்தா நான் எப்படி உணர்வேன் என்னுடைய வாழ்க்கையை எப்படி மாறும் இந்த மூணு கேள்விகளுக்கும் நேர்மையா பதில் சொல்லுங்க மனசுல மட்டும் இல்லை வாயிலையும் சொல்லுங்க நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கோங்க ஆம் இதுதான் தேவை எனக்கு அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட உறுதியா உறுதியாக சொல்லுங்க இப்போ கையில ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க அல்லது மொபைல் நோட்ஸ் ஒன்று பண்ணுங்க அதுல எழுதணும் நான் நன்றி சொல்கின்றேன் ஏன்னா இன்னைக்கு எனக்கு பத்தாயிரம் ரூபாய் இருபத்தி நாலு மணி நேரத்துல கிடைச்சிருக்கு உதாரணமா நான் நன்றி சொல்கின்றேன் அன்எக்ஸ்பெக்டடா ஐயாயிரம் ரூபாய் கிடைச்சது அப்படி இல்லனா நான் நன்றி சொல்கின்றேன் என்று எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து சேர்ந்துச்சு இந்த மாதிரி எழுதுங்க அதுக்கு அப்புறம் அதை ரெண்டுலேருந்து நாலு தாட்டி ஸ்லோவாக படிங்க அது உங்கள் மனசுக்குள்ள மெதுவாக நுழையட்டும் நீங்கள் சொல்லும்போது அந்த சுச்சுவேஷனை உண்மையாக நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்க இந்த ஸ்டெப்பில் முக்கியமானதே பிலீவபிலிட்டி தான் நீங்கள் விரும்புகிறது நீங்கள் நம்பத்தக்கதாக இருக்கணும் முதல் நாளே பெரிய ஆசையாக வேணால் ரியலிஸ்டிக்காக ஆரம்பிங்க அதுதான் உங்களோட சப்ஸ்கான்ஸ் மைண்ட் அப்செட் பண்ணும் இப்படி டெய்லி ப்ராக்டிக்ஸ் பண்ணால் மைண்டுக்கு ஒரு ரியல் மாதிரி அப்புறம் பெரிய விஷயங்களும் எளிதாக வர ஆரம்பிக்கும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக முடிவு செய்யும் போது செய்ய வேண்டிய ஆக்ஷன்கள் உங்க விஷனை எழுதி அதை மூன்று முறை வாசிச்சு சொல்லுங்க அதை சொல்லும் போது நான் இதை அடைஞ்சிட்டேன்னு ஃபீல் பண்ணுங்க அதுக்கப்புறம் அந்த ஃபீலிங்கை மனசுக்குள்ள ஆங்கர் பண்ணுங்க அது எப்படி அந்த ஃபீலிங் உங்களுக்கு வரும்போது மூச்சை ஆழமா இழுத்து கைகளை கெட்ட வைங்க பின்னாடி அதை நினைச்சா போதும் போதும் அதே எனர்ஜியா திரும்பும் கற்பனை செய்தல் செய்தல் மற்றும் உணர்வுகளை உருவாக்குதல் இப்போ உங்களோட விச தெளிவா முடிவு பண்ணிட்டீங்க அடுத்து அதை கற்பனையில உயிரோட்ட பார்க்கணும் லாவ் ஆஃப் அட்ராக்ஷன்ல இதுதான் உண்மையான மந்திரம் ஹவு டுசன் சும்மா கண்களை மூடிக்கோங்க மூச்சை ஆழமா இழுத்து மெதுவா விடுங்க இப்போ உங்கள் விசுவலேசன் ஆல்ரெடி நடந்த மாதிரி நினச்சி பாருங்க பாருங்க உதாரணமாக நீங்கள் மேனிஃபேஷன் பண்ணுறது ஒரு கால் அப்படின்னா அந்த ஃபோன் ரிங் அடிக்கிற சவுண்டை கேளுங்க உங்கள் ஃபோன் ஸ்க்ரீனில் அந்த நம்பர் தெரிஞ்ச மாதிரி பாருங்கள் கால் அட்டன் பண்ணும்போது அந்த எக்ஸைட்மெண்ட்டை ஃபீல் பண்ணுங்கள் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ஒரு மணி ரிலேட்டட் விஷனா நீங்கள் பேங்க் மெசேஜ் ஓபன் பண்ணுற மாதிரி விசுவலேசன் பண்ணுங்க அமௌண்ட்டை பார்த்த உடனே அந்த மனசுல வரும் ஆஹா அப்படிங்கிற ஃபீலிங்க உணருங்க அடுத்ததா நீங்க என்ன பாக்குறீங்கன்னு இமேஜ் பண்ண அந்த சீனை என்ன சவுண்டு கேக்குது வாய்ஸ் மெசேஜ் டோன் இவை எல்லாமே எந்த ஸ்மெல் டெம்பரேச்சர் என்ன லைட் இருக்கு இதை எல்லாமே ரியலா ஃபீல் பண்ணுங்க முக்கியமா உங்க உடம்போட ரியாக்ஷன் இதயம் ஜம்ப் ஆகிறதா உங்க முகம் சிரிக்கிறதா அந்த உணர்ச்சி ரொம்பவே முக்கியம் இந்த உணர்வை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மெயின்டைன் பண்ணுங்க அந்த ஃபீலிங்கை நீங்க ஆல்ரெடி அச்சீவ் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணுங்க அடுத்தது எமோஷனல் கனெக்ஷன் நீங்க விசுவிலேஷன் பண்ணும் போது எமோஷனை சேர்க்கணும் ஏதாவது நம்பிக்கை நன்றி மகிழ்ச்சி ஃபீஸ் இந்த உணர்ச்சி தான் உங்க வைப்ரேஷனை யூனிவர்ஸ் ஃப்ரீக்குவன்சில இணைக்கும் நீங்க காமா இருங்க ஒவ்வொரு பிரீத்திலையும் ரெடி டு ரிசீவ்னு சொல்லி மூச்சை மெதுவாக இழுங்க மூச்சை விடும்போது ஐ அம் தேங்க்ஃபுல்னு சொல்லுங்க இப்படி அஞ்சிலிருந்து ஆறு ரவுண்ட் ப்ரீத் பண்ணுங்க நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுற எனர்ஜி உங்க உடம்பு முழுக்க ஓடுதுன்னு ஃபீல் பண்ணுங்க இந்த ஃபீலிங்கை ரிப்பீட் பண்ண வேணும்னா ஒரு சின்ன ஹேபிட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க உதாரணமாக நீங்க கைகளை சேர்க்கும் போது அந்த உணர்ச்சியை ஃபீல் பண்ணுங்க அல்லது நீங்கள் தேங்க்யூ சொல்லும் போதெல்லாம் அதே எனர்ஜி நினைவுக்கு வரட்டும் இது ஒரு எமோஷனல் ஆங்கரா உங்களுக்கு வேலை செய்யும் இதனால நீங்க எந்த நாள்லையும் எப்போது உங்க விச பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல வைத்து கொள்ள முடியும் ஸ்டெப் நம்பர் த்ரீ த்ரீ விடுதல் யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படிங்க இப்போ நீங்க உங்க விச தெளிவாக அதையும் விசுவலேஷன் பண்ணி ஃபீல் பண்ணிட்டீங்க இப்போ அடுத்த மிக முக்கியமான ஸ்டெப் தான் ரிலீஸ் ரிலீஸ்னா என்னன்னா நீங்க நினைத்த அந்த டிசைரை பிடிச்சிக்காம யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படிங்க நீங்க ஒரு கடிதம் எழுதுகிற மாதிரி நினைச்சுக்கோங்க அந்த கடிதம் யாருக்குன்னா யூனிவர்ஸுக்கு அதில் நீங்கள் உங்கள் விசை எழுதி அனுப்பிட்டீங்க அப்புறம் அதை மறந்துட்டீங்க இப்படி நார்மலாக உங்கள் நாள் ஓடுது அப்புறம் அதை மறந்துட்டீங்க அப்புறம் தான் இது வேலை செய்யும் சில பேர் விஸ் பண்ணிட்டதும் தினமும் அது நடந்ததா நடந்ததான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க அது டவுட் எனர்ஜியாக ஆகி அது பிளாக் பண்ணிடும் இதை எப்படி விடணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் உங்க கண்களை மெதுவா மூடிக்கோங்க உங்க மூச்சை ஆழமா இழுத்து மெதுவா விடுங்க இப்போ உங்க மனசுல இதை சொல்லுங்க சொல்லுங்க யூனிவர்ஸ் நான் இதை உனக்கு ஒப்படைச்சிட்டேன் எப்படி நடக்கும் எப்ப நடக்கும் அதை நீ தீர்மானிச்சுக்கோ நான் நம்பிக்கையோட காத்திருக்கேன் இந்த வாக்கியத்தை ரெண்டு அல்லது மூணு முறை ரிப்பீட் பண்ணுங்க அதுக்குள்ளேயே உங்களுக்கு பீஸ் வரும் இப்போ ஒரு சிம்பாலிக் எக்ஸசைஸை பத்தி பார்க்கலாம் ஒரு பேப்பர்ல உங்களோட விசை எழுதுங்க அதை மடக்கி ஒரு மெழுகுவர்த்தி முன்னாடி வைங்க அல்லது ஒரு சேஃபான இடத்துல வைங்க அதை பார்த்து போய்விடு நான் நம்புறேன்னு சொல்லுங்க அது உங்களுக்கு ஒரு குளோசர் மாதிரி இருக்கும் இப்போ ஒரு எமோஷனல் பிராக்டிக்ஸ் ஒன்னு பண்ணலாம் மூச்சை ஆழமா இழுங்க வெளியில விடும்போது இமேஜின் பண்ணுங்க உங்கள் விஸ் ஒரு லைட் பால் மாதிரி வானத்தில் பறக்குது அது யூனிவர்ஸ் எனர்ஜியோட மிக்ஸ் ஆகுது நீங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க அது என்னோடது தான் பீஸ் ஃபீலுங்க என்ஜாய் பண்ணுங்க அந்த காமன்ஸ்ல தேர்ட்டி செகண்ட் சும்மா இருங்க ஃபோர் கிராட்டி நன்றி சொல்லுங்க உண்மையாக உணருங்க நன்றி சொல்ற எனர்ஜி தான் உடைய அடித்தளம் நன்றி சொன்னால் உங்கள் வைப்ரேஷன் உயர்ந்திடும் யூனிவர்ஸ் உங்களை இன்னும் அதிகமாக அட்ராக்ட் பண்ணும் இப்போது டெய்லி கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பற்றி பார்க்கலாம் இப்போ நீங்கள் கண்களை மூடிக்கோங்க மூச்சை இழுத்து வெளியே விடும்போது சொல்லுங்கள் நன்றி யூனிவர்ஸ் நான் இதையே ஏற்கனவே பெற்றுவிட்டேன் அந்த சென்டென்ஸை ஸ்லோவாக மூணு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க நீங்கள் அதை ஒவ்வொரு முறையும் சொல்லும் போதும் ஸ்மைல் பண்ணுங்கள் உங்கள் மனசில் அந்த ஹாப்பினஸ்ஸை உண்மையாக ஃபீல் பண்ணுங்கள் இப்போ நீங்க உங்களுக்கு கிடைச்ச பிளஸ்ஸிங்களை நினைச்சு பாருங்க உங்களுக்கு இன்னும் நல்ல உடல் இருக்குது உங்க வீட்ல அமைதி இருக்கு ஒரு நல்ல சாப்பாடு இருக்குது இந்த மாதிரி எல்லாமே பண்ணுங்க அது எல்லாமே ஒரு எனர்ஜி தான் அந்த பிளஸ்ஸிங்கு நன்றி சொல்லுங்க என் வாழ்க்கைக்கு நன்றி இந்த யூனிவர்ஸோட அனுபவத்துக்கு நன்றி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுற இந்த சக்திக்கு நன்றி நீங்கள் நன்றி சொல்ற இந்த ஃப்ளோவில் நீங்களே ஒரு புதிய எனர்ஜியாக மாடிடுறீங்க நீங்கள் நன்றி சொல்லும் நேரத்தில் உடம்புல ஒரு லேசான துடிப்பு வரும் அது வேற ஒன்றும் இல்லை ஃப்ரீக்குவென்சி ஷிஃப்ட் தான் அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணுங்க அந்த உணர்வை ஒரு நாள் பூரா நீங்கள் கேரி பண்ணி பாருங்க நீங்கள் கிரேட்ஃபுல்லாக இருந்தால் யூனிவர்ஸ் சொல்லும் இவனுக்கு இன்னும் கொடுக்கணும் அப்படின்னு அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் Step 5. Detach அண்ட் ஃபீல் குட் விடுங்க மகிழ்ச்சியோடு இருங்க இப்ப நீங்க ஒரு விச அனுப்பிட்டு நன்றி சொல்லிட்டீங்க அப்புறம் நீங்களும் அதுல இருந்து டிசார்ஜ் ஆகணும் அதாவது அந்த விச பத்தி டெய்லியும் ட்ரெஸ்ட் பண்ணாம அது நடந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணி உங்க நாலேஜ் லைஃப என்ஜாய் பண்ணுங்க பாசிட்டிவ் ஃப்ளோ மெயின்டைன் பண்ற டிப்ஸை பத்தி இப்ப பார்க்கலாம் தினமும் உங்களுக்கு பிடிச்ச பாடலை கேளுங்க நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்க யாராவது காம்ப்ளிமெண்ட் பண்ணால் தேங்க்யூன்னு சொல்லுங்கள் வேணா ஒரு ஷார்ட் வாக் போங்க உங்களுக்கு எதெல்லாம் நல்லா ஃபீல் ஆகுமோ அந்த விஷயங்களை பண்ணுங்க இப்படி நீங்க ஹாப்பி வைப்ரேஷன்ல இருந்தா உங்க விஷ் வேகமாக அட்ராக்ட் ஆகும் இப்போ சின்ன ஒரு மைண்ட் ட்ரிக் பத்தி பார்க்கலாம் எல்லாமே நடந்தாச்சுன்னு நினைச்சுக்கோங்க அது ரியாலிட்டியில நடக்கலாட்டியும் உங்க மனசுல அது ஆல்ரெடி ரியாலிட்டிய மாதிரி ஃபீட் பண்ணும் பண்ணும் அப்போ யூனிவர்ஸுக்கு சிக்னல் கிளியரா போகும் போகும் இப்போ ஒரு அஃபர்மேஷன் சொல்லி முடிங்க இப்போ சொல்லுங்க நான் விடுறேன் நம்புகிறேன் நன்றி சொல்றேன் என் விஸ் வெளியில வருது எல்லாமே என் பக்கம் நடக்குது இதை சொல்லி ஒரு டீப் ப்ரீத் எடுங்க மூச்சை விடும் அந்த காம்னஸ்ஸ ஃபீல் பண்ணுங்க இது எல்லாமே தான் நம்மளுடைய இந்த டெக்னிக்கோட முக்கியமான விஷயம் இப்போ ஒரு சின்ன போனஸ் பாயிண்ட்டாக ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அது என்னென்னா கிரேட்ஃபுல்லாக இருங்க பி இன் கிரேட்டிடியூட் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் இன்னும் வரலன்னு கவலைப்படாதீங்க உங்கள் கிட்ட இருக்கிற விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள் உங்களுடைய ஒவ்வொரு நாளிலையும் மூன்று விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள் அது உங்களோட மனசை பாசிட்டிவாக மாற்றும் கிராட்டிடியூ அப்படின்னா நான் கம்ப்ளீட்டாக இருக்கேன்னு யுனிவர்ஸுக்கு சொல்கிற மாதிரி அதுக்கு பிறகு யுனிவர்ஸ் சொல்லும் நீங்கள் கம்ப்ளீட்டாக இருக்கீங்க இதோ இன்னும் கூடுதலாக கொடுக்குறேன்னு அந்த எனர்ஜியை தினமும் ஃபீல் பண்ணுங்க நீங்கள் ஃபீல் பண்ணுற கிராட்டிடியூட் தான் உங்கள் மேனிஃபெஷனுக்கு மாதிரி நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்ட மேனிஃபேஷன் என்பது ஒரு மிராக்கல் அல்ல ஒரு மெத்தட் மெத்தட் அது ஒரு சயின்ஸ் தாட் பிலீவ் எனர்ஜி அண்ட் சரண்டர்னு சொல்லலாம் நீங்கள் இதை கண்டிஷன்ஸாக ஃபாலோ பண்ணனா இருபத்தி நாலு மணி நேரத்துல அப்படியே மேஜிக் நடக்காமல் இருந்தாலும் உங்க வாழ்க்கை மாற்றம் காண ஆரம்பிக்கும் யூனிவர்ஸ் எப்போது உங்களோட ஃப்ரீக்குவன்சிக்கு பதில் சொல்லும் நீங்க பாசிட்டிவா வைப்ரேட் பண்ணுங்க நம்பிக்கையை விடாதீங்க புதிய ரியாலிட்டியை விசுவலை பண்ணுங்க பிறகு அதை யூனிவர்ஸ்க்கு சரண்டர் பண்ணுங்க நீங்க அவ்வளவு மட்டும் பண்ணினா போதும் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஒரு நாள் இல்லாட்டினாலும் உங்களுக்கு சரியான நேரத்துல உங்களுக்கு வந்து சேரும் முடிவில் ஒரு வார்த்தையை மட்டும் நினைச்சுக்கோங்க நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாக மாறுகின்றாய் ஆசைகள் ஏற்கனவே உன்னுடைய பாதைகளில் நடந்து கொண்டிருக்கின்றது இன்னுமே உங்களுக்கு படக்கப்பட்ட வார்த்தையில் சொல்லணும்னா எண்ணம் போல் வாழ்க்கை இந்த வீடியோவில் நீங்க மேனிஃபேஷன்னா என்ன லாவ் ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி யூஸ் பண்ணி நமக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி நமக்கு தேவையானதை பெறலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ புரியல அப்படின்னா திரும்பவும் இந்த வீடியோவை போட்டு பாருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க